வணக்கம் மக்களே, welcome to Kippa Kitchen. நான் உங்கள் செஃப் ஆர்கே. சைனீஸில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி வாண்டன். இது சூப்பாகவும் செய்யலாம், ஃப்ரையாகவும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம வாண்டன் ஃப்ரை அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வந்து வாங்க பார்க்கலாம். ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் மைதாவை ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ நம்ம அதில் உப்பும் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மைதாவை எப்படி நம்ம இந்த கோதுமை வந்து வச்சு நம்ம சப்பாத்தி சுடுமோ அதே போல் இந்த டவ் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து தண்ணிலாம் பார்த்து கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நம்ம வீட்டில் எப்படி நம்ம சப்பாத்தி மாவு பதம் கரெக்டாக நம்மளுக்கு அந்த லெவலுக்கு பிசையுமோ அதே போல் லெவலுக்கு வந்து பிசைஞ்சிக்கலாம். இது பிசைஞ்சு முடிச்சிட்ட பிறகு இதுக்கு வந்து நம்ம ஸ்டஃபிங்காக இன்றைக்கி வெஜிடபிளுங்களை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டஃப்டு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் குக்கிங் ஆயிலை இதில் ஒரு பேன் வச்சு ஊற்றிட்டு சாப்பிடு கார்லிக் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வாண்டன் ஃப்ரை பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லேயும் செய்யலாம், அது நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ்ஜில் செய்ய போகிறோம். இப்போ சாப்பிடு கேரட் ஒரு ஐம்பது கிராம், பீன்ஸ் ஒரு ஐம்பது கிராம், சாப்பிடு கேப்சிகம் வந்து ஒரு தேர்ட்டி கிராம், நல்லா சாப்பிடு பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் வந்து ஒரு ஐம்பது கிராம், அதே போல் வெங்காயம் வந்து நல்லா சாப்பிடு பண்ணிவிட்டு அது ஒரு ஐம்பது கிராம். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த வெஜிடபிள் மட்டுமே இந்த குக்கிங் ஆயிலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இது ஸ்டஃப்டில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் இது வரையும் சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பெப்பர் பவுடர் ஒரு டீஸ்பூன், சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், இது வரையும் போட்டாச்சு. இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நம்ம தண்ணியே வந்து கலக்கக்கூடாது சுத்தமாக. அவ்வளோதான், நம்மளோட டவுக்கு தேவையான அந்த ஸ்டஃப்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நம்ம எடுத்து வச்ச அந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு இது போல் ஷீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஷீட் ரெடி பண்ணி அது நாலு பக்கமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைதாவில் கொஞ்சம் சின்ன கிண்ணத்தில் கொட்டி அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த மைதாவினுடைய பசையை வந்து நாலு பக்கம் நல்லா தடவிட்டு இந்த ஷீட்டை இந்த ஸ்டஃப்டு வந்து இது போல் வச்சு இது போல் மடிச்சுங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு விதமாக மடிக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் டிசைனில் மடிச்சுக்கலாம். மடித்து இது போல் வந்து எல்லா கார்னர் வந்து கரெக்டாக வந்து அந்த மாவால் ஒட்டிடுங்க. ஏன்னா ஸ்டஃப்டு வெளியே வரக்கூடாது. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குக்கிங் ஆயில் வந்து பேனில் நல்லா காஞ்சிட்ருக்கு. இது போல் நான் நிறைய மடித்து வச்சுட்ருக்கேன். இப்போ இந்த மடித்து வச்சது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நம்மளுடைய ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் வச்சுட்டு உடனே பார்த்தீங்கன்னா போட்ட உடனே சிம்மில் வச்சுருங்க. காரணம் இல்லைன்னா வந்து குக் ஆகாமல் அப்படியே வந்து கருத்துரும். சீக்கிரமாக வந்து அதனுடைய வேகிற டைம் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஆயிரும். அதனால் வந்து சரியாக வேகாது. இப்போது நமக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு நம்மளுடைய வாண்டனு. இப்போ நம்ம அதுலேருந்து எடுத்தாச்சு. இந்த வாண்டன் ரெசிபி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை ஸ்நாக்ஸ் ஆகும். மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்க சொல்ல நீங்கள் இதை நீங்கள் செஞ்சு ரொம்ப ஈஸியான மெத்தடு சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு ஒரு முறை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய வாண்டன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.